Welcome to Rajasekar Real Estate. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு 30 சென்ட் 40 சென்ட் இடம் தென்னை மரத்தோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் நாச்சிபாளையம்ங்க. நீங்கள் ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து வரலாம், மதுக்கரையிலேருந்து வரலாம், வேளாந்தாவளத்துலேருந்து வரலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஊரடியிலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. வேணுங்கிறவங்க உடனடியாக தொடர்புக்கு வரலாம். இதோட விலையும் நம்ம டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கோம். அட்டகாசமாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா சென்ட் 5 ரூபாய்க்கு விற்பனை ஆகக்கூடிய இதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. வேணுங்கிற உடனடியாக கூப்பிடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அப்படின்னா ரொம்ப அருமையான இடம்ங்க. இதோட விலையை நேச்சுரலாகவே கொடுத்துருக்குறோம். நல்ல அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி. மேலும் இதோட டீட்டெயில்ஸ் எதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தாராளமாக கூப்பிடுங்க. இடத்த பார்க்கணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தாராளமாக கூப்பிடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்கோம், பார்த்துட்டே இருங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயும் வரும், பார்த்துட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.